zee Tamil தொலைக்காட்சியின் sarigamapa சீனியர் season 4 பாடல் போட்டி நிகழ்வின் இவ்வார எபிசோட்டில் இலங்கையை சேர்ந்த vijay loshan மிக திறமையாக பாடி பலரது பாராட்டுகளையும் பெற்றுள்ளார். 1994ஆம் ஆண்டு வெளிவந்த காதலன் திரைப்படத்தில் இடம்பெற்ற மனோ மற்றும் ஸ்வர்ணலதா ஆகியோரால் பாடப்பட்ட முக்காலா முகாபுலா பாடலே விஜய் லோசனால் இன்றைய தினம் பாடப்பட்டுள்ளது. இந்த பாடலை vijay loshan சக போட்டியாளரான tamil nadu டை சேர்ந்த pokkishiyaவுடன் இணைந்து பாடியுள்ளார். சரிகமபாவின் இவ்வார சுற்றாக ஃப்ரீ ஸ்டைல் ரவுண்ட் அமைந்துள்ளது. இதில் இரண்டு போட்டியாளர்கள் இணைந்து பாடுவார்கள். இவர்களுள் இருவருக்கும் தனித்தனி புள்ளிகள் வழங்கப்படும். மிக திறமையாக பாடிய ஒருவருக்கோ அல்லது இருவருக்குமோ கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் விருது வழங்கப்படும். இதன்படி விஜய் லோசனும் பொகிசியாவும் இணைந்து மிக திறமையாக பாடிய போது அரங்கத்திலிருந்து அனைவரும் வியந்து பார்த்துள்ளனர். குறிப்பாக நடுவர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்ததுடன் இருவரையும் வெகுவாக பாராட்டினார்கள். பாடகர் மனோ மாதிரியே vijay loshan பாடியதாக நடுவராக இருந்த பாடகர் karthik கூறியுள்ளார். இதனையடுத்து vijay loshan மற்றும் பொக்கிசி ஆகிய இருவருக்கும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் விருது வழங்கப்பட்டது. கொழும்பு மாவட்டம் வத்தளையை சேர்ந்த vijay loshan sarigamapa போட்டியில் கலந்து கொண்டு தனது தனிச்சிறப்பான திறமையினை வெளிப்படுத்தி நடுவர்களாலும் ஜூரி மெம்பர்ஸாலும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். இலங்கையின் அரச மற்றும் தனியார் தொலைக்காட்சிகளின் இசை நிகழ்ச்சிகளில் vijay loshan கலந்து கொண்டு தனது திறமைகளை அவ்வப்போது வெளிப்படுத்தி வந்த போதும் அவருக்கு சரியான களம் அமைத்து கொடுக்கப்படவில்லை என்ற கருத்தும் சமூக வலைத்தளங்களில் உலா வந்தது. இந்த நிலையில் சரிகமபாவில் கலந்து கொண்டுள்ள vijay loshan தனது முழு திறமைகளையும் வெளிப்படுத்தி முன்னிலைக்கு வருவார் என்று நம்புவதாக இலங்கை மக்கள் பலரும் தமது சமூக வலைத்தளங்களில் வெளிப்படுத்தி வருகின்றனர். இதேவேளை இலங்கையிலிருந்து சென்ற மற்றொரு பாடகரான inrajithும் இன்றைய தினம் பாடியிருந்தார். பதுளை மாவட்டத்தை சேர்ந்த inrajith சக பாடகி மேகாவுடன் இணைந்து தனது பாடலை பாடினார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.